இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம். இன்று 16ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு நேரடியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் மதிவதனி குமார்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாய்நாட்டை பாதுகாக்க உண்மையாக போராடிய தேசப்பற்றுள்ளவரே பிள்ளையான். பிள்ளையானை சந்தித்த சட்டத்தரணி கம்பன்பில தெரிவிப்பு. இவை அரசியல் சதித்திட்டம். அமைச்சர் நலிந்த பதில். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திடம். மன்னாரில் சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான மற்றொரு திட்டம்.
மன்னார் பாக்கு உள்ள இலங்கைக்கு சொந்தமான அந்த 6 மணற்திட்டுகளிலும் போய் சென்று வருவதற்குரிய ஏற்பாடுகள் மிக விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது.
ஸ்ரீதலதா காட்சிப்படுத்தல் காரணமாக கண்டி நகரை அண்மித்த 50 பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க தீர்மானம். சீன இறக்குமதி மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி 245% வரை அதிகரிக்கப்படலாம் என அமெரிக்கா எச்சரிக்கை. வியட்நாமிற்கான 2 நாள் விஜயத்தை நிறைவு செய்து மலேசியா புறப்பட்டார் சீன ஜனாதிபதி.
இனி விரிவான செய்திகள். பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உண்மையான தேசப்பற்றாளர் என சட்டத்தரணி உதய பிரபாத் கம்மன்பில தெரிவிக்கின்றார். சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒரு சொல்லையேனும் கூறவில்லை என அவர் குறிப்பிட்டார்.
පිල්ලයන්ගේ නීතිඥයා මගේ මිත්‍රයෙක් අප්‍රේල් මාසේ 9 වෙනිදා.
பிள்ளையானின் சட்டத்தரணி எனது நண்பராவார். ஏப்ரல் 9ஆம் திகதி அந்த சட்டத்தரணியின் கனிஷ்ட சட்டத்தரணி ஒருவர் பிள்ளையானை சந்திப்பதற்காக CIDக்கு சென்ற போது அவருக்கு அதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக சட்டத்தரணி என்னிடம் கூறிய போது பிள்ளையானின் குடும்பத்தினரை வந்து என்னை சந்திக்குமாறு அறிவித்தேன். சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த விடயத்தை CIDயின் பணிப்பாளருக்கு நான் தெளிவுபடுத்தினேன். நீங்கள் எழுத்து மூலம் வேண்டுகோள் விடுத்தால் நான் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றை வழங்க முடியும் என அவர் கூறினார். இதற்கமைய சட்ட ஏற்பாடுகளை சுட்டிக்காட்டி பிள்ளையானை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு நான் ஒரு சட்டத்தரணியாக பணிப்பாளருக்கு கடிதம் அனுப்பினேன். 3 மணித்தியாலங்களுக்குள் மீண்டும் என்னை தொடர்பு கொண்டு கூறினார். ஏப்ரல் 13ஆம் திகதி பழைய வருடத்தில் காலை 10 மணிக்கு எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்க முடியும் என கூறினார்.
நான் பிள்ளையானுடன் சுமார் 30 நிமிடங்கள் கலந்துரையாடினேன். அந்த சந்தர்ப்பத்தில் 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் எம்மை செவிமடுத்தவாறு அங்கிருந்தனர். பிள்ளையான் என்பவர் புலி பயங்கரவாதத்தை கைவிட்ட ஒருவர் மாத்திரமல்ல, புலி பயங்கரவாதத்திற்கு எதிராக எமது தாய்நாட்டிற்காக போராடிய உண்மையான தேசப்பற்றாளர் என்பதை நாம் அனைவரும் நினைவிற்கொள்ள வேண்டும். இன்று அவருக்கு எதிராக உள்ள குற்றச்சாட்டு என்ன? 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அப்போதைய கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தராக பதவி வகித்த பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தை காணாமலாக்கியதாக கூறியுள்ளனர். இத்தகைய குற்றச்சாட்டு உள்ளதாக பிள்ளையான் அறிந்திருக்கவில்லை. இலங்கையர்கள் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு சமூகம், சிங்கள இனத்தவர்கள் செய் நன்றி அறியாதவர்கள் அல்லவென்பதை காண்பிப்பதற்காகவே நான் அவருக்காக முன்னிலையாகின்றேன். முழு தேசத்திற்கும் செய் நன்றி அறிதல் தொடர்பிலான பாடத்தை நான் இன்று நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றேன்.
සිංහල ජාතිය ගුණමකුවන්න ඕන බව පෙන්වා සිටින්න. මා අද ඉටු කරමින් ඉන්නේ සමස්ත ජාතියටම කෙලෙහි ගුණයේ පාඩම සිහිපත් කිරීමයි.
பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தனுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் உள்ள விளக்கம் தொடர்பிலும் இங்கு தெளிவுபடுத்தப்பட்டது.
මම පිල්ලයන් හමු වෙන්නේ අප්‍රේල් මාසේ 13 වෙනිදා. ඔහුගෙන් මම මේ පිළිබඳ ප්‍රශ්න කළා. පාස්කු ප්‍රහාරයේ පිළිබඳ ඔහු කිසිම
நான் பிள்ளையானை ஏப்ரல் 13ஆம் தேதி சந்தித்தேன். அவரிடம் நான் இது தொடர்பில் வினவினேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் எந்தவொரு சொல்லையும் கூறவில்லை என்பதை ஏப்ரல் 13ஆம் திகதி அவரை சந்தித்தவர் என்ற வகையில் நான் மிகவும் பொறுப்பாக கூறுகின்றேன். அது மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கதைப்பதற்கு முதலில் அவரது மூளையை பரிசோதிக்க நேரிடும். தாம் ஒரு நரி என ஏற்றுக்கொள்ளும் வரை முயலை தாக்கும் நடைமுறையை பயன்படுத்தி சூத்திரதாரி ஒருவரை உருவாக்கிக் கொள்ள போலீசார் முயற்சிக்கின்றனர்.
මොලේ මුලින් පරීක්ෂා කරන්න සිද්ධ වෙනවා. විශේෂයෙන්ම පොලිසිය හදනවා තමන් නරියෙකු කියලා පිළිගන්නාතුරු හාවාට පහර දීමේ න්‍යාය භාවිතා කරලා පාස්කු මහමොළකරුවෙකු බිහි කරගන්න.
தற்போது நடைபெற்று வருகின்ற பல்வேறு விசாரணைகள், அந்த சம்பவங்களுடன் காணப்படும் தொடர்புகள் குறித்து இன்று கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாதிசவிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு அமைச்சர் இவ்வாறு பதிலளித்தார்.
ඔබට පේනවා ඇති නේද අල්ලස් කොමිසම යලි සක්‍රිය වෙලා
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மீண்டும் செயற்றுணர்வோடு செயற்படுவதற்கு ஆரம்பித்துள்ளதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். கடந்த காலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஃபைல்கள் தொடர்பில் இப்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோன்று குற்றப்புலனாய்வு திணைக்களமும் மீண்டும் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளது. சட்டமாதிபர் திணைக்களம் ஊடாக இப்போது மீண்டும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகின்றது. இவ்வாறு சட்டத்தின் பக்கத்திலிருந்து செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் நிறுவனங்களூடாக முன்னெடுக்கப்படுகின்றன. அரசாங்கம் அதற்கு தேவையான வசதிகளை மாத்திரம் ஏற்படுத்திக் கொள்கின்றது. இந்த மோசடிகள், ஊழல்கள், கொலைகள் மற்றும் அரசியல் குற்றங்கள் எவ்வளவு பாரதூரமானது நீங்கள் சிந்திப்பீர்களாயின் இவை இவ்வளவு பெரிய வலையமைப்பினூடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் காண முடியும். தற்போது பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில மாறியுள்ளார். கம்மன்பில இந்த நாட்டில் வழக்காடுவதை மக்கள் காணவில்லை. இருப்பினும் பிள்ளையான் தனது சட்டத்தரணியாக கம்மன்பிலவை தெரிவு செய்துள்ளதோடு கம்மன்பில பிள்ளையானின் வழக்கினை பொறுப்பேற்றும் இருக்கின்றார். இவை வெறும் அரசியல் கொலைகள் அல்ல, இவை சதித்திட்டங்கள். அந்த நூல் பந்தே தற்போது அவிழ்க்கப்படுகிறது.
කුමන්ත්‍රණ ඒවැ ඒ නූල් බෝලේ තමයි මේ ලිහෙමින් පවතින්නේ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்தாலும் நீதியை நிலைநாட்டுவதற்காக விசாரணை நடத்தப்பட வேண்டிய பல்வேறு கோணங்கள் தொடர்பாக சமூக மற்றும் சமாதான நிலையம் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வெளிக்கொணர்ந்தது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் விசாரணை அறிக்கைகளை ஆராய்ந்ததன் பின்னர் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன.
இது தொடர்பாக பாதுகாப்பு செயலாளர், போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட விசாரணை தரப்பினருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது.
අපිටත් බොහොම සන්තෝෂයෙන් එහෙම නැත්නම්
இந்த விடயங்கள் தெரிவிக்கப்படாமல் இருந்திருந்தால் நாம் மனதை தேற்றிக் கொண்டிருந்திருக்கலாம். இந்த விடயங்கள் என்ன? இதன் பின்னணியில் ஒரு சதி இருந்ததாக கூறப்பட்டது. இந்த பேரழிவுக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரிகளை அடையாளம் காணாமல் இருக்கும் வரை இந்த நாட்டின் பாதுகாப்பு நிலையாக இருக்காது.
තාක්කල් මේ රටේ ආරක්ෂාව අස්ථිරයි කියලා.
අපේ ප්‍රධානම කාරණා පහක් දැනට තියෙනවා. ඒ පහ ගැන අනිවාර්යයෙන්ම අපි විශ්වාස කරනවා.
எமக்கு 5 பிரதான விடயங்கள் உள்ளன. அந்த 5 விடயங்கள் தொடர்பில் கட்டாயமாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் நாம் எதிர்பார்க்கின்றோம். முதலாவது விடயம், தெஹிவளை ட்ரோபிக்கலின் விடுதியில் குண்டு வைத்துவிட்டு உயிரிழந்த முகமது ஜமீல் தொடர்பிலான விடயம். அதிகமானோர் ஜமீலை மறந்து விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். அதேபோன்று சஹ்ரானோடு தொடர்புபட்ட அபுஹுன் என்ற நபருடைய தொடர்பிலான விடயம். அபுஹுன் என்பவர் யார் என்பதனை இதுவரை எவரும் கண்டுபிடிக்கவில்லை. கடந்த அரசாங்கம் மரணித்ததாக கூறிய சாரா ஜஸ்மின் தொடர்பிலான சரியான விசாரணைகள் இதுவரை இடம்பெறவில்லை. முதலில் DID ஜமீலை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்தது. பின்னர் ஜமீல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளும் வரை ஏன் அவர்களால் அதை நிறுத்த முடியவில்லை? அதேபோல் இந்த விசாரணை சாட்சியங்கள் வழங்கியுள்ள சாட்சியங்களில் ஒன்றுக்கொன்று முரணாக காணப்படுகின்றன. அந்த முரண்பாடுகள் தொடர்பிலாவது சரியான விசாரணைகள் இதுவரை இடம்பெறவில்லை. 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 20ஆம் தேதி ஜமீல் மாலை 4:17 அளவில் தாஜ் ஹோட்டலுக்கு சென்று அறையொன்றை ஒதுக்கிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றுள்ளார். மீண்டும் மறுநாள் காலை 7 மணிக்கு அவ்விடத்துக்கு வந்துள்ளார். பின்னர் அங்கு வந்து அந்த அறைக்கு அருகில் சென்று மற்றொரு திறப்பை கேட்டுள்ளார். ஜமீலுக்கு ஏற்கனவே வழங்கியிருந்த திறப்பை அவர் மீண்டும் கையளித்திருக்கவில்லை. அந்த திறப்பு யாரிடம் இருந்தது? விசாரணைகளின் பொழுது அந்த திறப்புக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதே போன்று காலை 8:51 அளவில் தொலைபேசி அழைப்பு ஒன்று கிடைத்தது. அந்த தொலைபேசி அழைப்பை யார் ஏற்படுத்தினர் என்பது தொடர்பிலும் இதுவரை கண்டறியவில்லை.
ජමීල්ට කෝල් එකක්. අද වෙනකන් හොයාගෙන නැහැ ජමීල්ට කවුද කෝල් කළේ කියලා.
அந்த தொலைபேசி அழைப்பின் பின்னர் ஜமீல் அங்கிருந்து புறப்பட்டுச் செல்கின்றார்.
ඒ කෝල් එකෙන් පස්සේ තමයි ජමීල් නැගිටලා පිට වෙලා යන්නේ.
அதே போன்று ஜமீலின் மனைவிக்கு காலை 8:30 அளவில் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று கிடைக்கின்றது.
ඒ වගේම ජමීල්ගේ බිරිඳ උදේ 8:30ට බිරිඳට වොයිස් මැසේජ් එකක්, වොයිස් මැසේජ් තුනක් එනවා.
அவ்வாறு 3 வாய்ஸ் மெசேஜ்கள் அவருக்கு கிடைத்துள்ளன. அந்த செய்தியில் ஒருவருடைய குரல் கேட்கின்றது.
මේ වොයිස් මැසේජ් තුනේ මේ තුනේ කටහඬක් ඇහෙනවා.
அவ்வாறு என்றால் அந்த குரல் பதிவில் இருக்கின்ற சிறுவர்களின் குரல் பதிவு எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பிலும் எவ்விதமான விசாரணையும் இல்லை.
කාමරේ ඇතුලේදී නම් මේක එව්වේ කාමරේ ළමයි හිටියද? මේ ළමයි කටහඬක් කාගේද?
உண்மையான கதையை மறைப்பதற்காக ஜமீலை பயன்படுத்தி யாராவது அதனை ஒளிப்பதிவு செய்து அனுப்பியுள்ளார்களா, இல்லாவிட்டால் ஜமீலின் மனைவி பொய் கூறுகின்றாரா?
මේ ගැන කිසිම විමර්ශනයක් කරලා නැහැ. මේක ඇත්ත කතාව වහන්න කවුරු හරි කෙනෙක් ජමීල් ලව්වා ටේප් පුරවලා මේක එව්වද? එහෙම නැත්නම් උපාසකාත බොරුවක්ද කියන්නේ?
வாய்ஸ் மெசேஜ் இருக்கின்றது.
ජමීල්ගේ බිරිඳ බොරුවක්ද කියන්නේ?
அந்த மெசேஜ் வந்த தொலைபேசி இலக்கம் இல்லை.
වොයිස් මැසේජ් එක තියෙනවා, ආපු අංකේ නෑ.
இன்று வரை விசாரணைகள் மேற்கொண்டவர்கள் அந்த தொலைபேசி இலக்கத்தை இதுவரை கண்டுபிடிக்கவில்லை.
අද වෙනකන් මේ සම්බන්ධයෙන් විමර්ශනය කරපු අංශ මේ දුරකථන අංකය අනාවරණය කරගෙන නෑ.
2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதி ஜமீல் புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
2019 අප්‍රේල් 19 ජමීල් පිට වෙලා යනවා.
பின்னர் 21ஆம் தேதி குண்டு வெடிக்க வைக்கப்பட்டது.
එයා පුරවගන්නේ වෙනිදා.
பின்னர் DIDயின் குழு ஒன்று ஜமீலின் வீட்டுக்கு சென்றது.
උනාට පස්සේ TID ත්‍රස්ත මර්දන පරිමාර්ශන කොට්ටාස නිලධාරීන් කණ්ඩායමක්
அதனை அடுத்து DVR இயந்திரத்தை அவர்கள் எடுத்துச் சென்றுள்ளார்கள்.
ஜமீல் வீட்டிலிருந்து வெளியே சென்ற நாளில் காலை 8:30 DID அதிகாரிகள் வீட்டுக்கு வரும் வரையான காலப்பகுதியில், அதாவது 21ஆம் தேதி மாலை 2:30 வரையான காலப்பகுதியில் பதிவான காட்சிகள் அதில் இருக்கவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முதலாவது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் ராணுவ புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று ஜமீலின் வீட்டுக்கு சென்றுள்ளது. அதேபோன்று ஜமீலோடு கொடுக்கல் வாங்கல் செய்த குழு ஒன்று இருக்கின்றார்களா என்ற சந்தேகம் நிலவுகின்றது.
ඒක පටිගත වෙලා තියෙනවා. පාස්කු ඉරිදා බොම්බ ප්‍රහාරයේ පළවෙනි බොම්බ ප්‍රහාර මාලාව එල්ල වුණාට පස්සේ යුද හමුදා පොලිසි අධ්‍යක්ෂ මණ්ඩලයේ කණ්ඩායමක් නිලධාරීන් ටිකක් ජමීල් ගෙදරට යනවා.
இதன் காரணமாகவா அந்த காட்சிகள் அளிக்கப்பட்டன என்ற சந்தேகம் நிலவுகின்றது. தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் ஜமீலுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று கிடைத்த பின்னர் ஜமீல் அங்கிருந்து வெளியே சென்றார். எனவே அது தொடர்பில் விசாரணை செய்ய வேண்டுமல்லவா?
ඒ වගේම ජමීල් එක්ක සහ ගනුදෙනු කරපු අය එතන ඉන්නවා කියලා බරපතල සැකයක් තියෙනවා.
எனினும் இதுவரையில் அந்த தொலைபேசியை கண்டுபிடிக்கவில்லை.
මේවා ඩිලීට් කරන්න.
ஜமீல் மற்றும் சஹ்ரான் உள்ளிட்ட குழுவினர் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி பையத் செய்தமைக்கான காட்சி வெளியானது.
තාජ් එකේදී පේනවා ජමීල්ට කෝල් එකක් එනවා. එතකොට බෑග් එක වහලා ජමීල් පිට වෙලා යනවා. පිරිසා පල්ලේ ෆෝන් එක තියෙනවා.
அதில் T56 ரக துப்பாக்கி ஒன்று இருந்தது.
ඒකේ ෆෝන් එක. ඒක විමර්ශනය කරන්න ඕන කාරණයක් නෙමෙයිද?
துப்பாக்கி என்ன நடந்தது என்பது தொடர்பில் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை.
හැබැයි අද වෙනකන් ෆෝන් එක හොයාගෙන නෑ.
அடுத்த விடயம் அபோஹின் யார் என்பது தொடர்பில் இதுவரை தெரியவில்லை.
මේ ගැන විමර්ශනය කරලත් ජමීල් සහ සහරාන් ඇතුළු පිරිස 2019 අප්‍රේල් 20 වෙනිදා දවල් බයියත් කළා කියලා දර්ශන ආවේ.
உண்மையில் யார் அந்த அபோஹின்? ஏப்ரல் 26ஆம் தேதி ரில்வான் தரப்பினர் குண்டை வெடிக்க வைக்க முன்னர் அபோஹின் அவர்களோடு பேசியுள்ளார்.
අප්‍රේල් 20 වෙනිදා ඒ දර්ශනවල දැන් තව එක්ක කළා කියලා මේ දර්ශනවල තියෙනවා.
அது தொடர்பில் எவ்விதமான விசாரணையும் இதுவரை இடம்பெறவில்லை.
P56 ගෙනියන්න.
அதேபோன்று மற்ற மிக முக்கியமான விடயமே சாரா ஜெஸ்மின் தொடர்பிலான விவகாரம்.
අද වෙනකන් P56
சாரா உயிரிழக்கவில்லை என்பதற்கான போதுமான சாட்சியங்கள் உள்ளன.
මේ කාරණේ විමර්ශනය කරද්දී අබුහින් කියන්නේ කවුද කියලා.
சாரா தப்பிச் செல்லவில்லை என்றால் யார் தப்பிச் சென்றார் என்பதையாவது கூற வேண்டுமல்லவா?
ඇත්තටම කවුද අබුහින්? අප්‍රේල් 26 වෙනිදා වෙඩි මල්ල පුපුරවගත්තා කියන්න කලින් අබුහින් කතා කරලා දෙනවා ඒගොල්ලෝ.
அசாத் மௌலானாவின் கருத்து மிகவும் முக்கியமானது. அவர் ஒரு நீண்ட விளக்கத்தை வழங்கியுள்ளார். ட்ரோபிக்கல் இன்னில் வெடிக்க வைத்துக் கொள்ள முன்னர் தாஜ் சமுத்ராவில் வெடிக்க வைக்காத நிலையில் முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சுரேஷ் சலே தொடர்பு கொண்டு ஜமீலை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளதாக கூறியுள்ளார்.
මේ සම්බන්ධයෙන් කිසිම විමර්ශනයක් ඊළඟට තවත් වැදගත් කාරණයක් තමයි සාරා ජස්මින්. සාරා මරුන්නේ නෑ කියන ප්‍රමාණවත් ඕන තරම් තියෙනවා.
கம்மம்பிள்ள வெளியிட்ட அறிக்கையிலேயே மௌலானா தரப்பினருக்கு சஹ்ரான் குழுவோடு தொடர்பு இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
උත්තර සාරාගේ නම් පැනලා ගියේ කවුද පැනලා ගියේ කියලා හොයන්න බෑනේ. මේ හන්සිය සාත් මෞලානා ප්‍රකාශ රජෙක්
அவ்வாறென்றால் அவர்கள் யாருக்காக பணியாற்றியுள்ளார்கள்? அதேபோன்று சேனல் 4 அலைவரிசையில் சுரேஷ் சலே மீது குற்றம் சுமத்தப்பட்டது.
පුද්ගලයා දුරකථනය තාජ් සමුද්‍රා එකේදී
அசாத் மௌலானா கூறிய விடயங்களில் தற்போது இடம்பெறும் விசாரணைகளோடு பொருந்தும் விடயங்கள் உள்ளன.
යුද හමුදා
அவர்களுக்கு தொடர்பு இருந்தமைக்கான சில விடயங்கள் தெரிகின்றது.
මහත්මයා කතා කරලා ජමීල් ගන්න ඔය වාර්තාවේ ගම්මන්පිල මහත්තයා එළියට දැම්ම වාර්තාවේ තියෙනවා අමුතුම කියලා
அதேபோன்று பிள்ளையானின் செயற்பாடும் இடம்பெற்றுள்ளதாக தெரிகின்றது. எனவே இது சதி திட்டம் என்பதற்கான சந்தேகத்துக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அதனை வேண்டுமென்றே விசாரணை செய்வதனை நிறுத்தியுள்ளார்கள். எனவே தொடர்பு விசாரணை மேற்கொள்ளுங்கள். அதன் போது இந்த சந்தேகம் உண்மையா பொய்யா என்பது தெரிய வரும். இதுவரை விசாரணை மேற்கொள்ளாத பல முக்கியமான விடயங்களை நாம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கியுள்ளோம். எனவே அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இதன் பின்னால் யார் இருந்தார் என்பது தெரிய வரும் என்பதனாலே இதுவரையில் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட ஆணைக்குழு இந்த விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டாலும் அவை வெளியிடப்படவில்லை. எனவே மற்றொரு அரசாங்கம் மாறும் வரை இருக்காமல் மிக விரைவாக விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை கண்டறிய வேண்டும். அது இடம்பெறும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
පාස්කු කොමිෂන් සභාවේදී මේවා අනාවරණය වුණාට අවසන් වාර්තාවටවත් ආවේ නැහැ.
ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக் தோரதனிய தொடர்பில் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் உண்மைக்கு புறம்பான மற்றும் வெறுப்பு பேச்சுக்களை இலத்திரனியல் அச்சு மற்றும் சமூக ஊடகங்களூடாக வெளியிடுவதை தடுக்கும் வகையில் கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க இன்று நிபந்தனைகளுடன் கூடிய தடை உத்தரவை பிறப்பித்தார்.
ரகுபத்த கன்கானாம்கே இந்திரானந்த டிசில்வாவுக்கு எதிராக ஏப்ரல் 30ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும் வகையில் இந்த நிபந்தனையுடன் கூடிய தடையுத்தரவை நீதவான் பிறப்பித்துள்ளார். அத்துடன் ஏப்ரல் 30ஆம் தேதி அவரை மன்றில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு அறிவித்தல் பிறப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
2024ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் 24ஆம் சரத்தின் கீழ் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக தோரதெனிய தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்து நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சம்பவம் தொடர்பான விடயங்களை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சய் ராஜரட்னம் மற்றும் சட்டத்தரணி சுதத் ஜெயசுந்தர் ஆகியோர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அசோக தோரதெனிய தொடர்பில் 2024ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் 24ஆம் மற்றும் 12ஆம் சரத்துகளுக்கு அமைய சட்டவிரோதமாக கருத்துகள் தொடர்ந்தும் வெளியிடப்படுவதை தடுக்கும் வகையில் பிரதிவாதிக்கு எதிராக தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். விடயங்களை ஆராய்ந்த மேலதிக நீதவான் குறித்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
යුද හමුදා පොලිසිය රාජකාරී කරනකොට ඒ කාලය තුල
ராணுவ போலீசில் பணிபுரிந்த போது லான்ஸ் கோப்ரல் இந்திரானந்த டி சில்வா புகைப்பட கலைஞராக படையணியில் கடமையாற்றினார். இந்திரானந்த டி சில்வா கடமையில் இருந்தபோது இழைத்த குற்றங்கள் தொடர்பில் ராணுவ நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டு 15 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் அவர் அதிலிருந்து விடுதலையாகி பல்வேறு பொய் குற்றச்சாட்டுகளை தொலைக்காட்சிகளில், யூடியூப் மற்றும் அச்சு ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹண விஜயவீரவின் மரணத்துடன் நான் தொடர்புபட்டுள்ளதாக என் மீது குற்றம் சுமத்துகின்றார். இதனால் எனக்கும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. ஆகவே நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என நான் நினைத்தேன்.
මේට සහනයක් ලබා ගන්න ගරු අධිකරණයට ඇවිල්ලා මම ඉල්ලා සිටින්නට.
මේ ඔන්ලයින් පනතේ වෙන ක්‍රියාත්මක
நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் 24(1) பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் யூடியூப் மற்றும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகியுள்ளது. இன்று நாம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்தோம். அந்த உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவ்வாறே வைத்திருக்க வேண்டாம் என கூறினோம். காரணம், அதனை பார்ப்பவர்கள் இது தொடர்பில் தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஆகவே இதனை அளிக்குமாறு கோரியுள்ளோம். அறிவித்தல் பிறப்பிப்பதற்கான உத்தரவை பெற்றோம். வழக்கு மீண்டும் 30ஆம் திகதி விசாரணைக்கு வருகின்றது. அதுவரை கருத்துக்களை வெளியிட தடை விதிக்குமாறு கோரினோம். அந்த தடை உத்தரவு எமக்கு கிடைத்தது. இத்தகைய கூற்றுக்களை 30ஆம் திகதி வரை வெளியிடாதிருக்க உத்தரவிடப்பட்டு அறிவித்தல் அனுப்பப்பட்டுள்ளது.
නිකුත් කරා මේ හරහා.
People always want to know what Emirates will do next. Well, here it is. This is business class in the brand new Emirates A350. Fly Emirates, fly better.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திடம் இன்று கையளிக்கப்பட்டுள்ளதாக தபால் மாதிபர் ருவான் சத்குமார் தெரிவித்துள்ளார். மாவட்ட மட்டத்திலான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று கிடைக்கப்பெறுவதாக அவர் குறிப்பிட்டார்.
ஏப்ரல் 27ஆம் தேதியை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்தார். எதிர்வரும் 29ஆம் தேதி அளவில் அவற்றை விநியோகிக்கும் பணிகளை நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறினார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. 6 மாவட்டங்களுக்கான பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்தார். அவற்றை பகிர்ந்தளிக்கும் பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படுவதாக அவர் கூறினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பை எதிர்வரும் 22, 23, 24 திகதிகளில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் 28, 29 ஆகிய தினங்களில் தமது தபால் மூல வாக்கினை செலுத்த முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்புகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்க முன்,
எங்களுடைய இந்த கொள்கை நிலைப்பாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மேலும் சில தரப்புகளை இணைத்து ஒரு மாபெரும் தமிழ் கட்சிகளுடைய ஒரு கூட்டை உருவாக்கி இருக்கின்றோம். தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் தரப்புகள் ஒன்று சேர வேண்டும் என்கின்ற ஒரு நீண்ட எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில் நாங்கள் தமிழர்களுடைய தாயகம், தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி என்ற அரசியல் தீர்வை மையப்படுத்தியும் தமிழ் உள்ளக விசாரணை மூலம் நீதி கிடைக்காத ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலும் இந்த நிலைப்பாடுகள் ரெண்டிலும் உறுதியாக இருந்து கொண்டு எங்களுடைய மக்களின் பிரதேச அபிவிருத்தி மற்றும் அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துதல் போன்ற விடயங்களில் கவனம் செலுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். தமிழ் தேசிய பேரவை என்கின்ற பேரோடு வருகின்ற இந்த பாரிய கூட்டை மக்கள் பிரமாண்டமான அளவிலே ஆதரித்து பெருவேற்றி ஈட்டச் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மக்களிடம் மிகவும் வினயமாக நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன்.
வாக்களிக்க முன்,
ஒட்டுமொத்த வடகிழக்கிலே எங்களுடைய ஜனநாயக தேசிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லா இடத்துலையும் போட்டியிடுகிறது. நீதிமன்றம் சென்று அதிலிருந்து நாங்கள் வென்று இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை எட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல இடங்களிலே ஆட்சியை கைப்பற்றுகின்ற நிலை வரும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இருந்தாலும் நாங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியாக இந்த தேர்தலிலே மாறுவோம். அவை யாரோடு நாங்கள் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற பிரதானமான ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் கட்சிகளோடு நாங்கள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழலை நிச்சயமாக உருவாக்குவோம்.
வாக்களிக்க முன்,
நாளைய தினம் அன்று திசாநாயக்கா எமது யாழ்ப்பாணம் விஜயத்தை செய்து யாழ் மக்களுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய போகின்றோம் எதிர்வரும் காலத்தில் வேலை திட்டம். இந்த பிரதேச சபைகள், நகர சபைகள் ஏன் எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு இன்றியமையாதது ஒன்று என்று நாங்கள் கூறப்போகின்றோம். சாவகச்சேரி பிரதேச சபை, நகர சபைகளை இரண்டையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கான சூழ்நிலை பெரும்பாகம் இருக்கின்றது. அதே நேரம் யாழ் மாநகர சபையும் பெரும்பான்மையாக கைப்பற்றுவோம். 17 சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் இம்முறை ஒரே திசையில் பயணிப்பதற்கு நாங்கள் அனைத்து மக்களும் தீர்மானித்து விட்டார்கள். நாங்கள் மக்களுடன் கலந்தாலோசிக்கும் தெரிகிறது. அதனால் ஏனைய கட்சிகள் கலக்கமடைந்திருக்கின்றன, பயமடைந்திருக்கின்றன. நான் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே நான் நினைத்திருந்தேன், எமது வெற்றி பெரும்பான்மையாக பாராளுமன்றத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும், அதன் நிமித்தமாக தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த ஒன்று சேர்வு சேரவில்லை, ஒன்று சேரவில்லை. அவர்கள் சுயநோக்கத்துக்காகத்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்கு எமது அமைப்பானது, தேசிய மக்கள் சக்தியானது தமிழ் கட்சியும் இல்லை, சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொண்ட அமைப்பாக செயற்படும் என்று இந்த இடத்தில் மக்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.
மன்னார் அரசாங்க அதிபர் கே கணேஸ்வரன் ஊடக சந்திப்பு ஒன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
மன்னார் மாவட்டம் உல்லாச பயணத்துறைக்கு முக்கியமான பல வளங்களை கொண்டு காணப்படுகிறது. அந்த வகையில் சுற்றுச்சூழலுடன் இணைந்த வகையிலே நீண்ட இந்தியா இலங்கை பாக்கு நீர்ணய பகுதியிலே ராமர் அணை என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதிகளிலே 6 மணல் திட்டு இலங்கைக்குரியதாக காணப்படுகிறது. அந்த மணல் திட்டுக்களை இந்தியா பகுதியில் உள்ள மணல் திட்டுக்களை இந்தியா சுற்றுலா பயணிகள் பார்த்து வருவது போல் இலங்கைக்கு வருகின்ற உல்லாச பயணிகளும் தாங்கள் அந்த இலங்கைக்கு சொந்தமான அந்த 6 மணல் திட்டுக்களையும் பார்க்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை முன்வைத்ததன் பிரகாரம் தற்பொழுது பாதுகாப்பு அமைச்சினால் மணல் திட்டுக்களை சென்று பார்த்துவதற்குரிய அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பல முதலீட்டாளர்களும் தற்பொழுது இப்போ படகினை கொள்வனவு செய்து தற்பொழுது போக்குவரத்துக்காக தயாராக இருக்கிறார்கள். எனவே அவர்களுடன் இணைந்த வகையிலே ஒரு கூட்டம் 22ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்தின் பின்னர் மன்னார் பாக்கு நீர் உள்ள இலங்கைக்கு சொந்தமான அந்த 6 மணல் திட்டுகளிலும் போய் சென்று பார்த்து வருவதற்குரிய ஏற்பாடுகள் மிக விரைவிலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இரு நாட்டு மீனவர்களும் தெரிவிக்கின்றனர்.
தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1650க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் துறைமுகங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நேற்று முதல் எதிர்வரும் ஜூன் 14ஆம் திகதி வரை 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
அந்த தடைக்காலத்தில் உள்ள நிவாரண நிதிகளை அரசாங்கம் தாமதப்படுத்தாம வழங்குறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு கடலுக்கு போகும்போது இலங்கை பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் இந்த 2 மாச காலகட்டங்களில் ஏதாச்சும் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிவகையை பண்ணணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த தடைக்காலத்துல மீனவர்களுக்கு இந்த மீன் வளம் அழிக்கப்படாம இருக்கிறதுக்கு இந்த கடலுக்குள்ள போய் மற்ற இயந்திரப்படுத்தப்பட்ட படகுகள், தள்ளுவலை இது மாதிரி போய் உற்பத்தி ஆகிற மீன்களை அழிக்காம உண்டான நடவடிக்கையும் மீன்துறை எடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
வடமாகாண கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தது.
ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு 5 பேர் வந்தவர்கள். அதில் தங்கச்சி படம், மண்டகம், அங்கால இன்னும் ஒரு சங்கத்தை சேர்ந்த விசப்படை மீனவர்கள் வந்து எங்களோட போன மாதம் எங்களோட பேச்சுவார்த்தை ஒன்று செய்தவர். வவுனியால நாங்கள் கதைச்சு அதில் வந்து ஒரு அரைக்கரவாசி, அது ஒரு கலந்துரையாடல், ஒரு நட்புறவான ஒரு கலந்துரையாடல் செய்தாங்க. அதில் வந்து ஒரு அரைக்கரவாசி எங்களுக்கு ஒரு மன நிறைவை தந்தது. தீர்வொன்றை கண்டு ஒரு எல்லை ஒன்று, உண்மையின்படி ஏற்கனவே ஒரு எல்லை ஒன்று வகுக்கப்பட்டிருக்கு. அந்த எல்லைக்குள்ளே நாங்கள் இஞ்சால வராமல் நாங்கள் குறிக்கப்பட்ட மாசத்துக்குள்ளே அந்த தொழிலை செய்து முடிச்சு அடியோடு நாங்கள் வந்து அதை நிப்பாட்டுறதாகத்தான் எங்களோட கதைச்சு கொண்டு இருந்தவர்கள். நாங்கள் திருப்பியும் தொடர்ந்து கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. தமிழ் சிங்கள புத்தாண்டில் தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் பாரம்பரிய நிகழ்விற்கான சுபநேரம் இன்று முற்பகல் 9:04க்கு அமைந்திருந்தது.
தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் தேசிய நிகழ்வு கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் உள்ள நாத ஆலயத்தில் நடைபெற்றது. அஸ்கிரிய மல்வத்து மகாநாயக தேரர்களின் வழிகாட்டுதலுக்கு அமைய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்வில் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாதிசவும் கலந்து கொண்டிருந்தார். மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் தலைக்கு எண்ணெய் தேய்க்கும் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டதுடன் தலதா மாளிகையில் உள்ள யானைகளின் தலைகளுக்கும் நாத ஆலய வளாகத்தில் எண்ணெய் தேய்க்கப்பட்டது.
சக்தி கிரவுன் சீசன் 2 இலங்கையின் பாடகர்களை சர்வதேசத்துக்கு அழைத்துச் செல்லும் மாபெரும் இசை நிகழ்ச்சியின் இரண்டாம் அத்தியாயத்துக்கான குரல் தேர்வு கொழும்பில் இன்று ஆரம்பமானது.
Shakti Crown.
இலங்கை தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் பிரம்மாண்ட ரியாலிட்டி போட்டி நிகழ்ச்சியாக சக்தி கிரவுன் திகழ்கின்றது. இதற்கு முன்னர் Sakthi super star, Sakthi junior super star, இசை இளவரசர்கள் எனும் நிகழ்ச்சிகளை நடாத்தி இளவல்களுக்கு வாய்ப்பளித்த சக்தி தொலைக்காட்சி இம்முறை சக்தி கிரவுன் சீசன் 2 நிகழ்ச்சியினூடாகவும் சிறந்த குரலை உலகறிய செய்ய உள்ளது. சக்தி கிரவுனின் முதல் அத்தியாயம் வெற்றிகரமாக இனிதே நிறைவடைந்துள்ள நிலையில் சக்தி கிரவுன் சீசன் 2 மாபெரும் ரியாலிட்டி இசை நிகழ்ச்சிக்கான ஆரம்பகட்ட குரல் தேர்வுகள் உத்வேகத்துடன் தற்போது ஆரம்பமாகியுள்ளன.
பாடக்கூடிய ஆசை. இது ரெண்டாவது வருஷமாக நீங்கள் செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் பாடக்கூடியனால எனக்கு ஒரு ஆசையாக இந்த கேள்விப்பட்டனால வந்தேன்.
ஓ, இப்படி தொடர்ந்து அவங்க செய்து கொண்டு போனாதான் இன்னும் இன்னும் வாராக்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அவங்க பாடணும், அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வரணுமெண்டு.
என் மகன் ஆர் சந்தோஷ் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அவருடைய எங்களுடைய ஆசை, அவருடைய ஆசை, அவர் படிக்கணுன்ட்டு.
கொழும்பு கதிரேசன் வீதியில் உள்ள வீரமயிலன் திருமண மண்டபத்தில் இன்று காலை முதல் மாலை வரை குரல் தேர்வு நடைபெற்றது. இதன்போது வயது வேறுபாடின்றி பெருந்திரளானவர்கள் பங்கு பற்றி தமது பாடும் திறமையினை வெளிப்படுத்தியிருந்தனர்.
கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே, கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே.
ஒன்றாக செய்திட ஒரு 100 நாடகம் ஒத்திகைகள் செய்து எதிர்பார்த்திருந்தேன்.
உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் வாடினேன்.
காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை முதற்கட்ட குரல் தேர்வுகள் நடைபெறும் இடங்கள். ஏப்ரல் 17ஆம் திகதி ரத்தினபுரி கேதுமதி ஹோட்டல், ஏப்ரல் 18ஆம் திகதி ருவான்வெல NM Perera ஞாபகார்த்த மண்டபம், ஏப்ரல் 19ஆம் திகதி ஹட்டன் கோல்டன் மஹால் மண்டபம்.
செய்திகள் தொடர்கிறது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் காரணமாக கண்டி நகரை அண்மித்த பகுதிகளில் உள்ள 50 பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் மூடப்பட உள்ளதாக மத்திய மாகாண கல்வி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் 27ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தென்கொரியாவின் சியோலில் நடைபெற்ற 2025 உலக அமைதி மாநாட்டில் பிரதம விருந்தினராக பங்கு பற்றினார். இந்த மாநாடு இம்மாதம் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெற்றது. இது தொடர்பான விரிவான தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள்.
சீன இறக்குமதி மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி 245% வரை அதிகரிக்கப்படலாம் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்த எச்சரிக்கை வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது.
ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி விதிப்புக்கு எதிரான சீனாவின் நிலைப்பாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்கா இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா தற்போது சீன இறக்குமதிகள் மீது 145% தீர்வை வரியை விதித்துள்ளது. இதற்கான பதிலாக சீனா அமெரிக்காவின் இறக்குமதிகள் மீது 125% தீர்வை வரியை விதித்துள்ளது. வர்த்தக போர் தொடர்பான பதற்றத்தை தணிப்பதற்கான முதற்கட்ட நகர்வினை சீனா முன்னெடுக்க வேண்டும் என்பதே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிலைப்பாடாக உள்ளது. வர்த்தக போரை சமரசப்படுத்துவதற்கு சீனாவிடம் மண்டியிடுவதற்கு அமெரிக்கா எந்த வகையிலும் தயாராக இல்லை என்பதையே இது உணர்த்துகின்றது. சீனாவின் எதிர்வரும் நகர்விலேயே இந்த வர்த்தக போரின் அடுத்த கட்டம் அமைந்துள்ளதாக அமெரிக்கா சுட்டிக்காட்டுகின்றது. இதனிடையே சீன ஜனாதிபதி மலேசியாவுக்கு விஜயம் செய்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் வியட்நாமுக்கான 2 நாள் விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டு மலேசியாவுக்கு பயணமாகியுள்ளார். இந்த விஜயம் அமெரிக்காவை விட மலேசியா சிறந்த ஆதரவாளர் என்பதை வலியுறுத்தியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி விதிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக சீன ஜனாதிபதி தென்கிழக்காசியாவின் நாடுகளுக்கான உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்துள்ளார். சீன ஜனாதிபதியின் தற்போதைய வெளிநாட்டு விஜயத்தின் இரண்டாவது நாடாக மலேசியா உள்ளது. சீன தலைவர் ஒருவர் இறுதியாக 2013ஆம் ஆண்டு மலேசியாவுக்கு விஜயம் செய்திருந்தார்.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
அடுத்த பிரதான செய்தியினை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.